அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி ரோகிணி சிறப்பு வழிபாடு, பெருமாள் தாயார்கள் புறப்பாடு, திரளான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவில் 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இங்கு மூலவர் வேதவல்லி குமுதவல்லி சமேத வேத நாராயணர் அமர்ந்த திருக்கோலத்திலும், மூல விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னார் நின்ற திருக்கோலத்திலும், உற்சவர் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் ஆகிய 3 திருக்கோலங்களில் சேவை சாதித்து வருகின்றனர். ஆண்டுதோறும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக ஸ்ரீ கிருஷ்ணரின் ஜென்ம நட்சத்திரமான ரோகிணியை மாதந்தோறும் பல்வேறு வைணவ ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதுபோல ராஜகோபால சுவாமி திருக்கோவிலிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதற்காக நேற்று காலையில் ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. மாலையில் தோளக்கிணியானில் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள பிரபந்த கோஷ்டியினர் வேத பாராயணம் செய்ய கோவிலின் யானை பாதையில் பெருமாள் புறப்பாடு நடைபெற்றது. சிறப்பாக திருக்கோவில் உட்பிரகாரத்தில் ஒய்யாளி நடன சேவையும் கண்ணாடி சேவையும் நடைபெற்றது. பக்தர்கள் பெருமாள் பின்னே பஜனை பாடல்கள் பாடியபடி உடன் வலம் வந்தனர். தொடர்ந்து கோவில் யானை பாதையில் வலம் வந்து ஆஸ்தானம் வந்தடைந்தார். ரோகிணி பெருமாள் புறப்பாட்டினை திரளான பொதுமக்கள் சேவித்து அருள் பெற்றனர். நிறைவாக பக்தர்களுக்கு தீர்த்தம் சடாரி, துளசி மற்றும் அன்னப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ ஸ்ரீரங்காய நமக. ஓம் நமோ கோவிந்தாய நமக. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் ஹரி ஓம். ஓம் ஹரி ஓம்.
அல்லிக்கேணி பெருமாளின் ஏகாதசி தரிசனம், திருவடி பணிந்தார்க்கு சாரதியின் கரிசனம்.
அல்லிக்கேணி பெருமாளின் ஏகாதசி தரிசனம், திருவடி பணிந்தார்க்கு சாரதியின் தரிசனம்.
பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கநாதமே, சொர்க்கவாசல் தரிசனம் பேரின்ப மோட்சமே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கநாதமே, சொர்க்கவாசல் தரிசனம் பேரின்ப மோட்சமே. குலம் தரும் செல்லும் தந்திருமற்றுமடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் தாம் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். ஸ்ரீமன்னாராயணா கோவிந்தா ஸ்ரீரங்கா எனும் நாமம்.
நாட்டரசன் கோட்டை அருள்மிகு ஸ்ரீ கரிகால சோழீஸ்வரர் திருக்கோவில் புரட்டாசி மாதத்தினை முன்னிட்டு வெள்ளி ரத திருவீதி உலா. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ கரிகால சோழீஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மாதத்தினை முன்னிட்டு வெள்ளி மின்ரத திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
முன்னதாக உற்சவர் சிவகாமி அம்மனை சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி ரதத்தில் எழுந்தருளி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மின்னொளியில் வெள்ளி ரதத்தில் பவனி வந்து சிவகாமி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.